ஒரு ஆள் இப்போ தான் வர தெரியுமா?
ஆ
யாரு?
ட்ரை சார்,
ட்ரைசைக்கிளா?
ட்ரை சைக்கிள் மணி லைவ்ல பார்த்துட்டு பையன் பார்த்தா அது வந்து அவன் அப்பா பேர் பிடிச்சி விடலாம்னு நினைப்பானா. சுந்தர் போனால் நாங்களும் இதில் தான் உட்காந்தோம்.
ஒரு ஃபைபர் போட்டில் நிற்காங்க எல்லாரும்.
அங்கே ஃபோட்டோ எடுப்போமா?
வேணாம் வேணாம்.
ஏன்யா சொப்பனமும் காண. ஆ என்ன
சாவுல
ஏ
ஐயா கோயில் மேலெல்லாம் ஏறிட்டாங்க.
அம்மா
ஐயோ
சரவணனே வள்ளிகோ பக்கத்தில் கூப்பிடுறாரு, அந்த சைடு நிற்கேன் வா.
எங்க
சரவணனே
அந்த கூட்டத்தை தாண்டி போறதுன்னா நாளைக்கு ஆகும்.
போயிருமா உள்ள? கேட்டி
ஆமா, நம்ம ஒரு போட்டை எடுத்துட்டு போயிருமா? கிடக்குறதுல
இந்த ஃபோட்டோ எடுக்க அனுப்பு.
ஏய் சும்மா உங்க டீம் தான். தலைமுடி பார்த்தா தெரியல.
இப்போ என்ன இன்டர்வியூ மொத்தம் எத்தனை ரவுண்டு, என்னாச்சு, என்ன கதை?
மொத்தம் 2 ரவுண்ட்ல 2.
5 ரவுண்டா? ம்,
மொத இது இது பண்ணிட்டேன். மொத இது வந்து இது கேட்டாங்க.
டெக்னிக்கலா? அது கேட்கட்டும், அது பாட்டு போட்டோம். இந்த லைவில் யாரும் பார்க்க மாட்டாங்க. சொல்லு,
முதல் ரவுண்ட்ல வந்து நம்ம இது பேசிக் சேலரி எவ்வளோ,
சேலரி எவ்வளோ சொன்னாங்க?
சேலரி எவ்வளோ நான் தான் கோட் பண்ணேன் 25.
சரி
அவன் 25லாம் தர முடியாது அப்படின்ட்டான்.
சரி சரி.
இதோட கம்மியாக தான் தருவேன்றான். அடுத்து இன்னொரு
ஓ மாமா கிளாஸ்.
அவ்வளோதான்
ஆ
அவ்வளோதான். சரியா இல்லை அவனை இல்லை சரியான்னு ஒருத்தன் வரான். ஒருத்தன் வரா தெரியுமா? ஒருத்தன் சரியா அப்படின்னு தண்ணி
போன வாட்டி இந்த இடத்துல நம்ம சுந்தர் டீம் மட்டும் தானே இருந்துச்சு. இந்த வாட்டி எவ்வளோ இருக்காங்க?
இங்க பாரு கூட்டம் எவ்வளோ கூட்டம். இங்கே தான் ஏன் குளிப்பான்? நீ குளிக்கிற எப்படி? நீ குளிக்கல அப்படி இருக்கிற?
இருக்கணும்.
எடுத்து வந்துருக்கீங்களா? ரெயின் கோட் கிடையாது.
மக்களே, Thiruchendur சூரசம்ஹாரத்துக்கு வந்தாச்சு.
இந்த இங்கே சாப்பாடு இருக்காங்க, வாங்கி.
ஏய் சாப்பிடு கொடுங்க, சாப்பிடு.
நீங்க இதில் எப்போ கொடுப்பாங்க?
இங்கே எப்போ நாங்கள் சூரந்தலை விட்டு முடிஞ்ச பிறகு தான் சாப்பிடுவோம்.
இந்த இதுல ஐயா கோயில் மேல ஏறுறாங்க.
Thiruchendur கோயிலுக்கு வந்தாச்சு.
வாடகை.
சிவான ஃபேன்ஸ் கிளப். எதுக்கு இவ்வளோ வெயிட் இருக்கு?
அதான் 3 கொடை, 2 தண்ணி பாட்டில், சட்டை துணி, ரெயின் கோட்டு, சாப்பாடு உங்க டியூம் பாக்ஸு.
ஆ கடவுளை காட்டு. கடவுளை காட்டுறதுக்கு இன்னும் அது ஒரு அரை கிலோமீட்டர் போனால் கடவுளை காட்டிடலாம். இந்த கூட்டத்தில் நான் போகிறதுக்கும் விடிஞ்சிடும். யாருன்னு தெரில.
இதான் கடவுள்.
இந்த இருக்க கடவுள்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகிறேன்.
கடவுள் வந்தா நிக்கி பார்த்துக்கோங்க.
போமாதான்.
போமா
நம்ம ஓட்டு ஏ
அவன் இங்கே கொடுத்துட்டே இருப்பாங்களே.
இல்லையா?
ஒரு தலைவட்டு ஆனவொடனே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்பயும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க பேர் அன்னதானம்.
என்னது
வாங்கி சாப்பிடுங்க, சாப்பிடும் சாப்பிடும்.
வயிறு மேலே சாடுமலை நீ வரமாட்டிய.
பஞ்சாமிர்தம் வேணாச்சுன்னா கொலை இங்கே வந்தால் தான் கிடைக்கும். வாயில குலசன்னு வருதுல்ல, Kulasai Kulasai சொல்லி Kulasai தான் வருது.
எங்க போயிரு?
ஏ ஐயா
ஐயோ வானர படைகள்
சூரசம்ஹாரம் பார்க்க மக்கள்லாம் எவ்வளோ ஆர்வத்தோட ஐயா கோயில் மேலே ஏறிட்டு நிற்காங்க பாருங்க. மனா அப்பாவுங்க, மனா அப்பாவுங்க
காணாம போயிட்டாங்க. ஏ தொலைஞ்சிட்டாரு.
எப்படி ஏறுதாங்க
இங்கே நில்லு பார்த்துட்டு வரேன். அம்மா அப்பாவுங்க, அப்பா
அப்பா பாத்ரூம் போனாங்க.
அப்பா போவோம்.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் டக்குன்னு
காசு 26 ஆயிட்டானா?
Kulasai நான் கார்டு மட்டும்
மக்கள் சரியான கூட்டமாக இருக்கு.
நான் ஹாஸ்பிட்டல் போட்டியா?
போட்டாச்சு போட்டாச்சு. ஆ ஆ.